Hi hello friends, வணக்கம். Welcome to TN4 Tech Tamil channel. ஒவ்வொரு மாதமும் Rs.5000 pension தரக்கூடிய மத்திய அரசினுடைய ஒரு திட்டம் பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா நம்ம சேனல் அப்டேட் பண்ணுற யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்லாம் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மத்திய அரசு இந்திய குடிமக்கள் எல்லாருமே தங்களுடைய ஓய்வு காலங்களில் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை பென்ஷனாக பெறணுங்கிற நோக்கத்தில் கொண்டு வந்த திட்டம் தான் அடல் பென்ஷன் யோஜனா ஸ்கீம். இந்த ஸ்கீமில் 18 வயதுலேருந்து 40 வயதுக்குள்ள இந்திய குடிமக்கள் எல்லாருமே ஜாயின் பண்ணலாம். இந்த ஸ்கீமில் நீங்கள் எங்கே ஜாயின் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு அருகில் உள்ள போஸ்ட் ஆஃபீஸ் இல்லை பேங்க்கில் இந்த ஸ்கீமில் நீங்கள் ஜாயின் பண்ணலாம். இந்த ஸ்கீமில் நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வயது ப்ளஸ் நீங்கள் எவ்வளோ பென்ஷன் அமௌண்ட்டை செலக்ட் பண்ணுறீங்களோ இந்த ரெண்டை பொறுத்தும் நீங்கள் ஒவ்வொரு மாதமும் எவ்வளோ அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணுறதுங்கிறத சார்ட் மூலமாகவே தெரிவிச்சிருக்கிறாங்க. ஸோ நீங்கள் செலக்ட் பண்ணுற பென்ஷன் அமௌண்ட் ப்ளஸ் உங்களுடைய தற்போதைய வயது இந்த ரெண்டையும் பேஸ் பண்ணி இந்த ஸ்கீமில் நீங்கள் எவ்வளோ டெபாசிட் பண்ணணுங்கிறத கான்ட்ரிபியூஷன் சார்ட்லேயே கொடுத்துருக்குறாங்க. ஒன்ஸ் இந்த அடல் பென்ஷன் யோஜனா ஸ்கீமில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய 60 வயது வரைக்கும் ஒவ்வொரு மாதமும் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை நீங்கள் டெபாசிட் பண்ணணும். 60 வயதுக்கு அப்புறம் உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் இந்த ஸ்கீமில் எவ்வளோ அமௌண்ட்டை நீங்கள் பென்ஷனாக செலக்ட் பண்ணுறீங்களோ அந்த அமௌண்ட்டை பென்ஷனாக வழங்குவாங்க. உங்களுடைய வாழ்நாள் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுடைய ஸ்பௌஸ், அதாவது கணவன் இந்த அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணாங்க அப்படின்னா அவங்களுடைய மனைவிக்கும் இந்த அக்கௌண்ட்டில் பென்ஷன் வழங்குவாங்க. கணவன் மனைவி இரண்டு பேருமே இறக்கும் பட்சத்தில் அவங்களுடைய நாமினி, அதாவது வாரிசுதாரருக்கு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை மொத்தமாக லம்சமாக வழங்குவாங்க. ஸோ நீங்கள் பென்ஷன் அமௌண்ட்டாக எவ்வளோ செலக்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய நாமினிக்கு மொத்த அமௌண்ட்டாக எவ்வளவு கிடைக்குங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய 18 வயதில் 1000 ரூபாய் பென்ஷன் அமௌண்ட்டில் இந்த ஸ்கீமில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா ஒவ்வொரு மாதமும் 42 ரூபாயை நீங்கள் டெபாசிட் பண்ணணும். உங்களுடைய 60 வயது வரைக்கும் இந்த 42 ரூபாயை டெபாசிட் பண்ணீங்க அப்படின்னா 60 வயதுக்கு அப்புறம் உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் 1000 ரூபாய் பென்ஷன் வழங்குவாங்க. கணவன் இந்த அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணாங்க அப்படின்னா கணவனுக்கு அப்புறம் மனைவிக்கும் இந்த ஸ்கீமில் பென்ஷன் வழங்குவாங்க. இரண்டு நபர்களும் இறக்கும் பட்சத்தில் அவங்களுடைய வாரிசுதாரருக்கு 1,70,000 ரூபாயை மொத்தமாக வழங்குவாங்க. அதுவே நீங்கள் 2000 பென்ஷன் ஸ்கீமில் உங்களுடைய 18 வயசில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா ஒவ்வொரு மாதமும் 84 ரூபாயை நீங்கள் டெபாசிட் பண்ணணும். 60 வயதுக்கு அப்புறம் உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் 2000 ரூபாயை பென்ஷனாக வழங்குவாங்க. உங்களுடைய வாழ்நாள் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுடைய ஸ்பௌஸுக்கும் இதே பென்ஷன் அமௌண்ட்டை வழங்குவாங்க. அவங்களுடைய வாழ்நாள் முடிஞ்சதுக்கப்புறம் நாமினி, அதாவது வாரிசுதாரருக்கு 3,40,000 ரூபாயை இந்த ஸ்கீமின் மூலமாக மொத்தமாக வழங்குவாங்க. நெக்ஸ்ட் 3000 ரூபாய் பென்ஷன் ஸ்கீமில் உங்களுடைய 18 வயதில் இந்த ஸ்கீமில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா ஒவ்வொரு மாதமும் 126 ரூபாயை இந்த ஸ்கீமில் நீங்கள் டெபாசிட் பண்ணணும். உங்களுடைய 60 வயது வரைக்கும் ஒவ்வொரு மாதமும் 126 ரூபாயை நீங்கள் டெபாசிட் பண்ணணும். 60 வயதுக்கு அப்புறம் உங்களுக்கு ஒவ்வொரு மாதமும் 3000 ரூபாய் பென்ஷன் வழங்குவாங்க.
உங்களுக்கு அப்புறம் உங்களுடைய ஸ்பௌஸுக்கும் இதே பென்ஷன் அமௌண்ட்டை வழங்குவாங்க. அவங்களுடைய வாழ்நாள் முடிஞ்சதுக்கப்புறம் வாரிசுக்கு மொத்த அமௌண்ட்டாக 5,10,000 ரூபாயை கேரண்டியாக வழங்குவாங்க. அடுத்து 4000 ரூபாய் பென்ஷன் அமௌண்ட்டில் இந்த ஸ்கீமில் உங்களுடைய 18 வயதில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா ஒவ்வொரு மாதமும் 168 ரூபாயை நீங்கள் டெபாசிட் பண்ணணும். உங்களுடைய 60 வயதுக்கு அப்புறம் உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் 4000 ரூபாயை பென்ஷனாக பெறலாம். உங்களுடைய வாழ்நாள் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுடைய ஸ்பௌஸ் இதே பென்ஷன் அமௌண்ட்டை பெறுவாங்க. அவங்களுடைய வாழ்நாள் முடிஞ்சதுக்கப்புறம் வாரிசுதாரருக்கு மொத்தமாக 6,80,000 ரூபாயை இந்த ஸ்கீமில் வழங்குவாங்க. நெக்ஸ்ட் இந்த ஸ்கீமில் அதிகபட்ச பென்ஷன் அமௌண்ட்டான 5000 ரூபாய் பென்ஷன் அமௌண்ட்டில் உங்களுடைய 18 வயதில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா ஒவ்வொரு மாதமும் 210 ரூபாயை நீங்கள் டெபாசிட் பண்ணணும். உங்களுடைய 60 வயது வரைக்கும் இந்த அமௌண்ட்டை நீங்கள் டெபாசிட் பண்ணணும். 60 வயதுக்கு அப்புறம் ஒவ்வொரு மாதமும் 5000 ரூபாயை உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் பென்ஷனாக பெறலாம். உங்களுக்கு அப்புறம் உங்களுடைய ஸ்பௌஸுக்கும் இதே பென்ஷன் அமௌண்ட்டை வழங்குவாங்க. ரெண்டு பேரும் இறக்கும் பட்சத்தில் அவங்களுடைய வாரிசுக்கு 8,50,000 ரூபாயை மொத்த அமௌண்ட்டாக வழங்குவாங்க. இந்த அடல் பென்ஷன் யோஜனா ஸ்கீமினுடைய மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு பென்ஷன் அமௌண்ட்டும் நாமினிக்கு கிடைக்கக்கூடிய மொத்த அமௌண்ட்டும் ஃபிக்ஸ்டான அமௌண்ட் 100% கேரண்டியாக அவங்களுக்கு வழங்குவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.